வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். டாஸ்மாக்கை எந்த காலத்திலையும் மூட மாட்டாங்க. ஏன்னா வருஷத்துக்கு 46,000 கோடி, 5 வருஷத்துக்கு 2,36,000 கோடி வருமானம் தரக்கூடிய ஒரு கடையை மூடுவாங்களா அப்படின்னா மூட மாட்டாங்க. ஆனாலும் இந்த கள்ளச்சாராய சாவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இத அரசும் தடுக்கிறது இல்லை. போன வருஷமும் நடந்தது, இந்த வருடமும் நடந்திருக்கு. இந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய இந்த திமுக காரவங்க வந்து யாரும் முட்டு கொடுக்காதீங்க. இது ஒவ்வொருத்தரும் அரசுக்கு எதிராக பேச வேண்டிய ஒன்று. இது வந்து புதுசா இப்பதான் நடக்குது அப்படின்னா நம்ம வந்து முட்டு கொடுக்கலாம். ஆனா திமுக காரர்கள் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் இது வந்து மிகப்பெரிய ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று இரண்டு அல்ல, ஒரு ஊரே சுடுகாடா இருக்கு. ஒரு ஊர்லயே ஆம்பளைங்க இல்லை அப்படின்னா உங்களோட கிராமத்துல நீங்க நினைச்சு பாருங்க. அதனால இது கட்சி சார்ந்த பதிவு அல்ல, அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு பதிவு. இதுக்கு முன்னாடி, இந்த டாஸ்மாக்கு முன்னாடி தமிழக அரசு எந்த வருமானத்தை வச்சு இந்த நாட்டை நடத்துச்சு? இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்தவர்கள் அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? டாஸ்மாக்கை வச்சா இந்த தமிழகத்தை ஆண்டாங்க? இல்ல, இது இடையில் தோற்றுவிக்கப்பட்டது. இதற்கான ஒரு கட்டமைப்பை அரசு உருவாக்கவே இல்லை ஒரு 30 வருடங்களாக. நிதர்சனமான உண்மைதான், டாஸ்மாக்கை மூடுனா கவர்மெண்ட்டை நடத்த முடியாதுன்றது. ஆனா தமிழ்நாட்டுல என்ன வளம் இல்லை? டாஸ்மாக்கை மட்டும் வச்சு இந்த 2,36,000 கோடி இல்லைன்னா இதெல்லாம் யாரோட காசுன்றீங்க? 5 வருஷத்துக்கு 2,36,000 கோடி ஏழைகளுடைய காசு, மக்களுடைய காசு. இதையெல்லாம் மக்கள்கிட்ட இருந்தே புடுங்கி புடுங்கி நீங்க ஆட்சி நடத்துறதுக்கு எதுக்கு ஆட்சி நடத்தணும்? கடந்த 30 வருடங்களான ஆட்சியை தான் நான் சொல்றேன், இப்ப நடக்கிறது இல்ல. இந்த 30 வருட ஆட்சியில இந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு இதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஆக்கப்பூர்வமான ஒண்ணு செஞ்சிருந்தீங்கன்னா இந்த 2 லட்சம் கோடி இல்ல, 4 லட்சம் கோடிக்கான இயற்கை வளம் தமிழ்நாட்டுல இருக்கு. இதை ஏன் வந்து இந்த அரசு வந்து முன்னெடுக்கிறதே இல்லை? குடியை மட்டுமே முன்னெடுத்து இன்னும் 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆட்சி நடந்ததுன்னு வச்சுங்களேன், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் சீரழிந்து விடுவார்கள். இளைஞர்கள் எல்லாம் மனநிலை நோயாளியாக மாறி விடுவார்கள். அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த டாஸ்மார்க் இல்லைன்னா குடிக்காம செத்து போயிருவாங்க. அவ்வளவு வெறித்தனமான குடியர்களை உருவாக்கியது யார்? இல்ல கேக்குறேன். ஒவ்வொருத்தரையும் குடியிலிருந்து மீட்டு குடும்பத்தை மேம்படுத்துவதற்கு தான் அரசு, குடிக்க வைக்கிறதுக்கு அரசு கிடையாது. இந்த கள்ளக்குறிச்சி சாவுக்கு பிறகாவது டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய விற்பனையோட அளவை குறைங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா வருஷத்துக்கு வருஷம் ஏத்திக்கிட்டே போறீங்க டார்கெட். இது என்ன கார்பரேட் கம்பெனியா? இந்த வருஷம் 30 கோடி, அடுத்த வருஷம் 35 கோடி, அடுத்த வருஷம் 45 கோடி. கார்பரேட் கம்பெனியா நடத்துறீங்க நீங்க? இளைஞர்கள் எல்லாம், படித்த இளைஞர்கள் கூட குடித்து விட்டார்கள். கல்லூரிக்கு போகக்கூடிய இளைஞர்கள் கூட குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். நானும் கிராமத்துலதான் இருக்கேன். எங்க ஊர்ல தினசரி வேலைக்கு போயிட்டு வர்றவங்க வாங்கிட்டு வந்து ரோட்ல உட்காந்து குடிக்கிறாங்க. எங்க ஊர்ல மட்டும், எல்லா கிராமத்துலயும் தான்.
கேட்டா உடம்பு வலின்றாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் செய்யாத வேலையவா நீங்க செஞ்சிட்டீங்க? இப்ப ஏகப்பட்ட டெக்னாலஜி வந்துருச்சு. இங்க இருந்து 3வது மாடிக்கு கல்லை சுமக்க தேவையில்லை, லிப்ட் மூலமா கல்லை ஏத்திடுறீங்க. சிமெண்ட்டை குழைக்க தேவையில்லை, கிரைண்டரை வச்சு குழைச்சிடுறீங்க. அந்த காலத்துல பார்க்காத கடுமையான வேலையவா நீங்க பார்த்துட்டீங்க? அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள்லாம் என்ன உடம்பு வலிக்கு குடிக்கவே செஞ்சாங்க? இந்த குடியை எல்லாம் உருவாக்குனது யார்? எனவே மக்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும், ஆட்சியாளர்களும் சிந்திக்க வேண்டும். அடுத்த தலைமுறையாவது குடியில்லாத ஒரு தலைமுறையாக உருவாக்க வேண்டும். எல்லா நாடுகள்லையும் தான்ப்பா இருக்கு, எல்லா மாவட்டங்கள்லையும் தான்ப்பா இருக்கு. நம்ம மட்டும் எப்படிப்பா குடியோ விடுறது, டாஸ்மார்க் மூடுறது? நீங்க முதல்ல முற்றிலும் மூடாதீங்க. 6 நாளும் மக்கள் வேலை பார்க்கட்டும். ஏன்னா இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போறவன், கல்லூரிக்கு போறவெல்லாம் குடிக்கிறான். நீங்க கிராமத்துக்கு போனீங்கன்னா தெரியும், டவுன்ல இருக்கிறவ எல்லாருமே, இது வந்து மக்களுக்கே தெரியும். அப்ப 6 நாள் மூடிருங்க, அல்லது ஒரு 5 நாளாவது மூடுங்க. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும் திறந்து வைங்க. அதை கூட செய்ய முடியாத அந்த அரசால? இல்ல அந்த அளவுக்கு அறிவு இல்லை அரசுக்கு சிந்திக்க? வேலைக்கு போறாங்க, பணத்தை சம்பாதிச்சு குடும்பத்துல மனைவிட்ட கொடுத்தாதான் குடும்பம் மகிழ்ச்சியா நடத்த முடியும். அப்ப வேலைக்கு போற நாட்கள்ல டாஸ்மாக்கை மூடுங்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையாவது திறந்து வைங்க. இதையெல்லாம் இப்ப செஞ்சாதான் அடுத்த ஆட்சி வரப்ப இதை முற்றிலும் ஒழிப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது. இல்ல நான் இந்த 2,36,000 கோடியில தான் இந்த ஆட்சியை நடத்துவேன்னா அடுத்த ஆட்சிக்கு வர்றவங்களாலையும் இந்த டாஸ்மாக்கை ஒழிக்க முடியாது. சாகும் வரை தமிழ்நாட்டுக்கு இந்த அவலக்கேடு தொடரும். எனவே இன்றைக்கு பொங்குறதுனால ஒண்ணும் நடக்க போறதில்லை. கள்ளக்குறிச்சி மாதிரி இன்னும் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கிராமங்கள் அழியும். எனவே அனைவரும் டாஸ்மாக்குக்கு எதிராக குரல் எழுப்புங்கள், ஆட்சியாளர்களுக்கு எதிராக குரல் எழுப்புங்கள். இது ஒரு கட்சிக்கான குரல் அல்ல, எதிரான குரல் அல்ல. இது ஆட்சியில யார் இருந்தாலும் எதிராக எழுப்ப வேண்டிய குரல். எனவே கட்சிக்காரர்களும் அதிகமாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதே எனது தாழ்மையான கருத்து.